வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் ராமாபுரம் பகுதியில் 2 BHK அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. 4 தளத்தை கொண்ட குடியிருப்பில் மூன்றாம் தளத்தில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு 4 வருடம் ஆகிறது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு 690 சதுர அடி கொண்டது. UDS 240 சதுர அடி ஆகும். இதன் விலை 39 லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் SRM கல்லூரி மற்றும் ஆற்காடு சாலையில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் நிலையம், SRM college பேருந்து நிறுத்தம் மற்றும் சிவன் ஆலயம் மற்றும் ஐநாக்ஸ் ஆற்காடு சாலை, மியோட் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும். SaiRealty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SaiRealty Kodambakkam.